வணக்கம், நான் Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. Weight loss பண்ணணும்னு யாருக்கு தான் ஆசை இருக்காது சொல்லுங்க? யாரை பார்த்தாலும் என்ன, எனக்கு கொஞ்சம் வெயிட் குறையணும் டாக்டர், எனக்கு கொஞ்சம் வெயிட் குறையணும், ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இன்னைக்கு ஆயுர்வேதிக்ல ப்ரூவ் பண்ண சில ரிசர்ச்ல இருந்து இதெல்லாம் சாப்பிட்டா நமக்கு weight loss வரும் அப்படின்னு சொன்ன சில டிப்ஸ் பத்தி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். ஆயுர்வேதிக்ல என்ன சொல்றாங்கன்னா, ஹாட் வாட்டர்ல லெமன் ஸ்குவீஸ் பண்ணி மார்னிங் எம்டி ஸ்டமக்ல நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு அது தேவையில்லாத நம்ம உடம்புல அடிப்போஸ் டிஷ்யூல சேவ் ஆயிருக்க கொழுப்புகளையும் சரி, ஆர்கன்ஸ்ல இருக்க விசரல் ஃபேட்னு சொல்லுவோம். இப்போ ஹார்ட்னா ஹார்ட் மேல கொழுப்பு படிஞ்சிருக்குது, லிவர்னா லிவர் மேல கொழுப்பு படிஞ்சிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஃபேட்டி லிவர்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி தேவையில்லாத கொழுப்புகளையும் இது கரைக்கும். ஏன்னா அது பார்த்தோம்னா அந்த ஆர்கனையே சரியா ஃபங்க்ஷன் பண்ண விடாம இந்த கொழுப்பு வந்து அடைச்சிட்டு இருக்கும். ஸோ அந்த கொழுப்புகளை கரைக்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம பிஃபோர் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணணும்னா ஒரு 4 ஸ்பூன் நெல்லிக்காய் ஜூஸு, 4 ஸ்பூன் இஞ்சியோட ஜூஸு, அது மாதிரி 4 ஸ்பூன் ஆலோவேரா ஜெல் இருக்குல்ல உள்ளார அதோட ஜூஸு, இதை வந்து நல்லா ஸ்குவீஸ் பண்ணி 4 4 ஸ்பூன் போட்டு இது கூட நம்ம ஹாட் வாட்டர் ஊற்றி காலையில பிஃபோர் ஃபுட்டா எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. weight loss மட்டும் இல்லாம நான் முன்னாடி சொன்ன மாதிரி தேவையில்லாத ஆர்கன்ஸ் மேல படிஞ்சிருக்க கெட்ட கொழுப்புகளை கரைச்சி இருதய நோய்கள் வராமலும் ஸ்ட்ரோக் வராமலும் நம்மளை பாதுகாக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுது. அது மாதிரி பார்லி வாட்டர், பார்லி அரிசி இருக்குல்ல, அந்த பார்லி அரிசியை தண்ணியில போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதோட தண்ணியை மட்டும் வடிச்சு எடுத்துக்கிட்டு அது கூட கொஞ்சம் லெமன் ஸ்குவீஸ் பண்ணி நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா நம்மளோட வளர்சிதை மாற்றம் மெட்டபாலிசத்தை இன்க்ரீஸ் பண்ணி ஃபேட் பர்னரா செயல்படுது. அதாவது கொழுப்புகளை எரிக்கிறதுக்கும் நம்ம சாப்பிட்ட உணவு உடனே டைஜஸ்ட் ஆகி எனர்ஜியா கன்வெர்ட் ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. ஸோ அது மூலமா இந்த பார்லி வாட்டர் தேவையில்லாத கழிவுகள்லாம் உடம்புல இருந்து நீக்கிட்டு தேவையில்லாத கொழுப்புகள்லாம் நீக்கிட்டு நமக்கு weight loss பண்ண ஹெல்ப் பண்ணுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மாதிரி காய்கறிகள்ல ப்ராக்கோலி, கேபேஜ் அதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஃபைபர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கிறது, மினரல்ஸ் நிறைய இருக்கு, விட்டமின்ஸ் நிறைய இருக்கு. இந்த மாதிரி காய்கறிகள் நம்ம சாப்பாட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் சாப்பிட்டுட்டு சாலட்டாவோ சப்ஜியாவோ செஞ்சு நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம ஃபுட்டு சாப்பிட்டோம்னா நமக்கு பசியே இருக்காது, நம்ம அளவு ரொம்ப கம்மியா எடுத்துக்குவோம். ஸோ இதுல தேவையான நியூட்ரிஷனும் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி காலை உணவா நம்ம என்ன பண்ணலாம்னா பச்சை பயிரை முளை கட்டி சாப்பிடலாம். அதுல வந்து எண்ணற்ற நியூட்ரிஷனும் இருக்கு, ஃபைபரும் இருக்கு. ஸோ அப்படைட்டை கண்ட்ரோல் பண்ணி நம்மளோட வெயிட் லாஸ்க்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த டிப்ஸை நீங்க தொடர்ந்து ஒரு 3 மாசம் ட்ரை பண்ணுங்க. நீங்க உங்களுக்கு மார்க்கடு weight loss changes தெரியும். எல்லாரும் பார்த்தோன்னே என்ன இழைச்சிட்ட, என்ன பண்ற, எனக்கும் சொல்லித்தா அப்படின்னு நிச்சயமா கேட்பாங்க. ஸோ ஆயுர்வேதிக்ல ப்ரூவ் பண்ண இந்த ரிசர்ச் மூலமா கிடைச்ச இந்த ரிசல்ட்டை நம்மளும் பயன்படுத்தி நம்மளோட தேவையில்லாத கெட்ட கொழுப்புகளை கரைச்சி நம்மளும் ஸ்லிம்மா ஃபிட்டா மெயின்டைன் பண்ணலாம்னு கேட்டுக்கிறேன். ஸோ இதை நீங்க மட்டும் தெரிஞ்சிட்டா பத்தாது, உங்களோட நண்பர்களுக்கும் நீங்க நேசிக்கிற உறவுகளுக்கும் இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். நன்றி.